Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
Chennai super கிங்ஸ்ன்றது நம்ம தமிழ்நாட்டில் ரீப்ளேஸ் பண்ணுது. ஒருவேளை Dhoni வராமல் போயிருந்தால் நான் மாறி இருப்பேன்னா எனக்கு தெரியாது.
நிறைய பேர் வந்து Dhoni சென்னையில இருக்கிறதுக்காகவே ஒரு ஃபேன் பேஸ் வந்து வந்திருக்குமா? அப்போ நீங்க சொல்லி
வந்து ஒரு பட்டர்ஃப்ளை எஃபெக்ட் மாதிரி. Suppose Dhoni Chennai Super Kings வராமல் இருந்தால் அது வேற மாதிரி கூட போயிருக்கலாம். அவர் லைஃப், அவர் வேர்ல்டு கப்பே வாங்காமல் போயிருக்கலாம். அவர் இங்கே தான் வரணும், இங்கே தான் ஃபேம் ஆகணும், அது மூலியமாக வேர்ல்டு கப் வாங்கணும் அப்படின்னு நிறைய இருக்குது. 2023ஓட அவர் போயிருக்கணும். லாஸ்ட் 4 இயர்ஸாகவே பர்ஃபார்மன்ஸ் இல்லை தான், அந்த ஏஜ் தான் காரணம். இப்படிலாம் ஆன டீம் நீ இப்படிலாம் பண்ணுற, நான் 2K kids இல்லை இன்னைக்கு இருக்கிற தலைமுறைக்கு என்னால் புரிய வைக்க முடியல நீ எப்படிப்பட்ட டீம்னு. இது ஜஸ்ட் கார்பரேட் கம்பெனி, அவன் முடிவு பண்ணுறது Dhoni ஆடுறது ஆட வேணாது. ஒரு மிஸ்டேக் என்ன நடக்குதுன்னா இப்போ வரைக்கும்
இப்போ சென்னை சூப்பர் கிங்ஸ் Dhoni யை யூஸ் பண்றதை பார்க்கும்போது ஒரு மாதிரி பொருள் காட்சி பொருள் மாதிரி வந்து அவர் வந்து யூஸ் பண்ணிக்கிறார். இவரை வச்சு இவரை பார்க்க வச்சு ஆடியன்ஸ் கிட்ட ஒரு ஹாப்பினஸ் கொண்டு வந்து அது மூலியமா பணம் சம்பாதிக்கிற ஒரு பொருளை வந்து மாத்தப்படுறாரு. ஏன்னா இவ்வளவு நாட்கள் இல்லாத ஒரு விமர்சனங்கள் சந்திக்கிறாரு.
இத்தனை மேட்ச் தோத்துட்டோம், தோக்குறோம், ஜெயிக்கிறோம். டாஸ் போகிறப்போ ஒரு ஹெவி சவுண்டு. ஸோ ஆப்வியஸாக Dhoni பார்க்க அவ்வளோ கூட்டம் வருது. Dhoni இல்லாத இடத்தில் இவ்வளோ கூட்டம் வருமானா என்னை பொறுத்த வரைக்கும்
நம்ம வந்து என்னதான் இந்த கேஸ்ட் வேணாம் அப்படின்னு சொல்லி நம்ம ஒதுங்கி இருந்தாலும் இந்த ஐபிஎல் வந்து ஒரு கேஸ்ட் மாதிரி இப்போ உருவாக
சொல்லக்கூடாதுன்னு தான் பார்த்தேன். ஐயா கெட்ட வார்த்தை பேசுறதே கௌரவம் நினைச்சிட்டு இருக்காங்க இந்த காலத்து பசங்க. கெட்ட வார்த்தை பேசினாதான் நீ ஒரு பையன், உனக்கு இவனை பிடிக்கலையா சிங்கமா சொல்லு. அவன் வந்து கடுப்பாயிடணும், அவன் வந்து டென்ஷன் ஆயிடணும். அதனால தான் ஒரு ஆனந்தம் அவனுக்கு. சிபி அடிக்கிறான் 200, இல்லை எம்ஐ சாலிடா 200 அடிக்கிறான், சாரச்சுலாம் 300 எப்போ அடிப்பான்ற மாதிரி போயிட்டு காலகட்டத்தில் இன்னமும் நம்ம டீம் 150 டொக் டொக்குன்னு அடிச்சுக்கேன்னு தான் நான் கலாய்ச்சி ஒரு வீடியோ போட்டேன். போயிடியா நம்ம காலகட்டம் மாறிச்சுன்னு.
சென்னை கிட்ட இவ்வளோ ஹேட்டர்ஸை வந்து இப்போ திடுதிப்புன்னு சென்னை பீப்புள்ஸே காட்டும் போது ரொம்ப ஒரு வித்தியாசமா இருக்கு.
ஓடா நீ போடாலாம் சொல்லியிருக்கேன், திருப்பாதி நீ போய் வா திருப்பதிக்கேன்னு சொல்லி எதனா பண்ணல. ஓடாவை எவ்வளோ ஹோப் வைக்கிறார் Dhoni. நீயும் கொலாப்ஸ் ஆனா தானே அந்த 190 நின்று போச்சு, மேட்ச் ஓவர். இன்னும் 20 ரன் எக்ஸ்ட்ரா ஷாட்டு யாராலும் உன்னால தான். இந்த மனுஷன் பார்க்காத வெற்றியா தோல்வியா தலைவா நானே கலாச்சிருக்கேன். I'm very sorry to you. 2026 எனக்காக இவ்வளோ கஷ்டப்பட்ட, எவ்வளவோ கஷ்டப்பட்ட வழி இருக்குது, உனக்கு முட்டி கிழப்பேன்னு ஏதோ சொல்றாங்க, உண்மைதான். ஒரு சீசன் எனக்காக ஆயிடு. எதுக்காக தெரியுமா? தமிழ்நாடு 2K kids, இந்த என்டையர் இந்தியன் ஐபிஎல் இவனுக்கு எல்லாருக்கும் நீ யாருன்னு ஒரு தடவை காட்டிடு. அத்தோட நான் கிரிக்கெட் போதும் எனக்கு. தலைவன் வருவான், 2026 கப்பை வெல்வான்.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம், நான் உங்கள் அஜித். ஸோ இன்றைக்கி என் கூட யாரும் இருக்காங்க பார்த்தீங்கன்னா சிஎஸ்கேவோட ஃபேன். அதாவது இப்போ சமீபத்தில் ஒரு வீடியோ வெளியாகி செம்ம ட்ரெண்டாக போயிட்டு இருந்துச்சு. தொடர்ந்து சிஎஸ்கே வந்துட்டு தோல்வியில் சந்திக்கும் போது நிறைய விமர்சனங்களுக்கு உண்டானாங்க. ஃபேன்ஸாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் விமர்சகர்களாக இருக்கட்டும், எல்லாருமே வந்துட்டு சிஎஸ்கே மேலே தொடர்ந்து ஒவ்வொரு விமர்சனமாக வந்து வைக்கும் போது சென்னைனா யார், சிஎஸ்கேனா யார், Dhoniனா யாருன்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து அடிச்சு நாக் அவுட் பண்ணியிருப்பாப்புல. ஸோ அவரை பார்க்கும்போதே ஓகே இவர்கிட்ட ஏதாவது பேசலாம், அவர்கிட்ட வந்துட்டு நிறைய விஷயங்கள் கேட்கலான்ற ஒரு யோசனை எனக்கு இருந்தப்போ தான் அவர் கேட்டு அந்த பேசி உட்கார வச்சிருக்கேன் கூப்பிட்டு. ஸோ பிரதர் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் பிரதர், நல்லா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் பிரதர். ஆனால் இன்ஸ்டாகிராம் ஃபுல்லாமே வெறித்தனமான ஃபேன், வேற லெவல் ஃபேன், சிஎஸ்கே ஃபேன், சிஎஸ்கேல இப்படி ஒரு ஃபேன் அப்படின்னு தான் பேசுறாங்க. உங்க பேர் யார் என்னன்றதை கமெண்ட் கூட ஒருத்தன் கேட்க மாட்டான். நான் கேட்குறேன் லைவா, உங்க பேர் என்ன, என்ன பண்றீங்க, எங்க இருந்து வர்றீங்க?
என்னுடைய ப்ரொஃபைல் நேமே அதே தான், அன்புடன் ஏகநாதன். அன்புடன்றது எப்பவுமே வித் லவ், அன்பாக இருங்க அப்படின்னு சொல்ல வர்றது. ஏகநாதன் என் நேம். ஸோ நம்ம வந்து திருத்தணி தாண்டி அறுபடை வீடுகளில் ஒன்று, முருகப்பிரான் அருளால் பக்கத்தில் சோளிங்கர், சோளிங்கர் பக்கத்தில் ஒரு கிராமம், அழகிய கிராமம் ஸ்ரீ காளிகாபுரம். அங்கேருந்து நம்ம சென்னையில் வந்து வேலை பார்க்குறோம். ஸோ வீக்கெண்டானால் ஊருக்கு போயிடுவோம், இங்கே வந்து இருப்போம்.
ஸோ வார வாரம் வீக்கெண்டில் ஊருக்கு போயிட்டு மிச்ச நாள் ஃபுல்லாமே.
வீக் டேஸில் கண்டிப்பாக அங்கே தான் போவேன். என்னோடய ஹாபியே மீன் பிடிக்கணும், கிணத்துல குளிக்கணும், பசங்களோட கிரிக்கெட் ஆடணும். இதை தவிர்த்து நமக்கு எந்த வேலையும் இல்லை.
Super super. So இதுக்கெல்லாம் நடுவில் இந்த கிரிக்கெட் அப்படிங்கிறது எப்படி உள்ளே வந்துச்சு?
இதுதான்
இந்த சென்னை சூப்பர் கிங்ஸாக இருக்கட்டும், தோனியாக இருக்கட்டும், ஸோ இவங்களாம் எப்படி இதுக்குள்ளே வர ஆரம்பிச்சாங்க?
எல்லா கிராமத்துலேயுமே வந்து இப்போ சிட்டி சைடு தான் கொஞ்சம் ஃபுட்பால் பார்க்குறாங்க, அப்போ அதெல்லாம் கிடையாது, கிரிக்கெட் தான். ஸோ அன்றைக்கி வந்து நம்ம கிரிக்கெட் தான் பார்ப்போம். ஸோ 2004 ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போதே அது எல்லோரும் பார்க்குறாங்க, என்ன பார்க்குறாங்க கிரேஸாக அப்படி போய் பார்க்க ஆரம்பிச்சது. ஸோ அப்படியே அப்போ வந்து பார்த்தீங்கன்னா தோனி அப்போ தான் உள்ளே வந்த புதுசு. இப்போ எப்படி விராட் கோலி ஃபேன்ஸு விராட் கோலி அவங்க வளரும்போது விராட் கோலி பார்க்குறாங்களோ அதே மாதிரி நான் தோனி பார்க்குற புதுசு. ஸோ தோனி உள்ளே வந்து செம்ம அடி அடிக்கிறாரு. ஸோ அப்படி பார்க்க ஆரம்பிச்சு அந்த பரட்டத்தால் ஆள் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்காடா, வந்தால் அடி அடின்னு அடிக்கிறான், அந்த ஒரு மைண்ட் செட்டில் பார்க்க ஆரம்பித்து அப்படியே பிடிக்க ஆரம்பிச்சது, அப்படியே ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சது தான்.
ஸோ அதுலேருந்து அப்படியே தோனி வந்து அட்மையர் பண்ணி வர ஆரம்பிச்சது.
ஆமாம், மேபி சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கு வராமல் இருந்தால் அந்த இது வந்து கிரேஸ் இல்லாமல் போயிருக்குமோன்னு நான் ஃபீல் பண்ணியிருக்கேன்.
ஓ அப்படியா? ஆ.
ஆமாம், கண்டிப்பாக அது நிறைய பேருக்கு இருக்கும். ஏன்னா சென்னை சூப்பர் கிங்ஸ்ன்றது நம்ம தமிழ்நாட்டில் ரீப்ளேஸ் பண்ணுறது. நான் அதான் சொல்லுவேன், ஒருவேளை சென்னை சூப்பர் கிங்ஸ் ஒருவேளை தோனி வராமல் போயிருந்தால் நான் மாறி இருப்பேன்னா எனக்கு தெரியாது.
ஓ அப்போ நிறைய பேர் வந்து தோனி சென்னையில் இருக்கிறதுக்காகவே ஒரு ஃபேன் பேஸ் வந்து வந்திருக்குமா அப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி பார்த்தா?
இது இப்போ இல்லை, 2008லேயே இல்லை.
அதுதான் சொல்கிறேன்.
அப்போனா தோனி வந்த உடனே தானே இது ஸ்டார்ட் ஆகுது. அதனால நீங்கள் அதை மாற்றிலாம் பேச தேவையில்லை. ஸோ அப்போ
இல்லை ஒருவேளை இப்போ தோனி சென்னையில் இல்லைன்னா தோனியோட ஃபேன் பேஸ் அப்போ கம்மியாக இருக்குமா?
இது ஃபேன் பேஸுன்ற மேட்டரே கிடையாது தலைவா. இது என்ன ஃபேன் பேஸு?
ஆ
விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கங்க. 2004 தோனி வந்தாலும் பீக் ஆகுறது 2006-7, ஓகேங்களா? ஸோ இது வந்து ஒரு பட்டர்ஃப்ளை எஃபெக்ட் மாதிரி.
7ல தான் அந்த ஒரு பீக் இருந்திருக்கு.
சப்போஸ் தோனி சென்னை சூப்பர் கிங்ஸ் வராமல் இருந்தால் அது வேறு மாதிரி கூட போயிருக்கலாம் அவர் லைஃப். அவர் வேர்ல்டு கப்பே வாங்காமல் போயிருக்கலாம். அவர் இங்கே தான் வரணும், இங்கே தான் ஃபேம் ஆகணும், அது மூலியமாக வேர்ல்டு கப் வாங்கணும் அப்படின்னு நிறைய இருக்குது, புரியுதுங்களா? ஸோ அதனால் மாற்று கருத்து ஒன்று கிடையாது.
ஸோ அதே மாதிரி 2008 நீங்கள் சொன்ன 2008 சென்னை சூப்பர் கிங்ஸ் உள்ள வருது, தொடர்ந்து விளாண்டுட்டே வருது. 2016-17 ஏதோ ஒரு இஷ்யூவில் வந்து மாட்டுறாங்க, வெளியே போகிறாங்க. ஆனால் தோனிக்கான சப்போர்ட் அப்பயுமே இருக்குது. வேற ரைசிங் புனே சூப்பர் ஜெயின்ஸ் சொல்லி ஒரு டீமில் ஆடுறாரு. அதுக்கப்புறம் 18 திருப்பி வராங்க, கப் அடிக்கிறாங்க, எல்லாமே நல்லா தான் போயிட்டு இருக்கு.
கப் அடிக்கிறாங்க.
நல்ல விமர்சனங்கள்லாம் தாண்டி 2025 யாரு கண்ணு பட்டுச்சோ என்ன ஏதுன்னு தெரியல, வாங்காத அடி பேசாத பேச்சு எல்லாமே வந்துட்டே இருக்கு. ஸோ இந்த ஒரு சர்க்கிளை வந்து பார்க்கும்போது எப்படி இருக்கு? எங்களுக்கு எல்லாமே ரொம்ப புதுசாக இருக்கு. சென்னை கிட்ட இவ்வளோ ஹேட்டர்ஸை வந்து இப்போ திடுதிப்புன்னு சென்னை பீப்புள்ஸே காட்டும் போது ரொம்ப ஒரு வித்தியாசமா இருக்கு.
அதாவது 2023 சீனியர் பிளேயர் வச்சு தான் கப்பு வாங்கியிருக்கோம். ஸோ அவங்க சீனியர் பிளேயர்னா இப்போ அம்பத்தி ராயுடு கன்சிஸ்டண்ட்டாக ஆனார். ரஹானே எடுக்கும்போது வைக்கப்படாத விமர்சனங்களா, பயங்கரமான விமர்சனங்கள். பட் ரஹானே வந்து உடனே இன்டர்ன் காட்டினார். ரஹானே வந்து அவர் வந்து துடுப்பாட்டெல்லாம் ஆடல, பக்கமாக ஆடினார்.
அதே சேம் ஹோப்பில் இவங்க வந்திருக்கலாம். யாரையும் நம்பியிருக்கலாம், திரிபாதி ஹூடாவும் நம்பியிருக்கலாம். திரிபாதி நல்ல பிளேயராக இருக்கலாம், அவர் ஒரு இன்டர்நேஷனல் பிளேயர் தான்,
ஏன்னா திரிபாதி ரைசிங் புனே சூப்பர் ஜெயண்ட்ஸ் செஞ்சுரிலாம் அடிச்சிருக்காரு. ஆக்சுவலாக
செஞ்சுரி அடிக்காரு. அஸ்வின் ஓவரில் 2 பால்கார் அடிக்கிறப்ப இறங்கி 6 அடிச்சிருக்காரு. நிறைய விஷயங்கள் நடந்திருக்காரு, ஃபினிஷிங்லாம் பண்ணியிருக்காரு. ஹூடாவும் நல்ல பேட்ஸ்மேன். சும்மா ஒரு பிளேயர் வந்து நம்ம இது பண்ண முடியாது. பட் எனக்கும் கோவம் வந்திருக்கு, ஹூடா நீ போடாலாம் சொல்லியிருக்கேன், திருப்பாதி நீ போய் வா திருப்பதிக்கேன்னு சொல்லி எதனா பண்ணல. உன்னை இவ்வளோ நம்பி இப்போ ஹூடாவை எவ்வளோ ஹோப் வைக்கிறார் தோனி. இப்போ லாஸ்ட் மேட்ச் கூட கொடுக்குறாரு, நீ வந்து கொலாப்ஸ் ஆகிட்டு இருக்கு, இப்போ நீ வர்ற, நீயும் கொலாப்ஸ் ஆனாலும் தானே அந்த 190ஓட நின்று போச்சு, மேட்ச் ஓவர். இன்னும் 20 ரன் எக்ஸ்ட்ரா ஷாட்டு யாரால உன்னால தான்.
8 ரன் ஒரு 8 ஒரு 6 இருந்துச்சுன்னா கூட அந்த லாஸ்ட் ஓவர்ல எடுத்துட்டு போயிருந்திருக்கலாம்.
இல்லை கிரிக்கெட்னா அப்படி சொல்ல முடியாது. நம்ம 20 ரன் அதுக்கேற்ற மாதிரி ஆட ஆரம்பிச்சிருப்பான் பிளேயர். கிரிக்கெட்டில் எல்லாரும் அப்படி சொல்லுவாங்க, இன்னும் ரெண்டு ரன்ல தோத்தா 2 ரன் அடிச்சிருந்தா வின் ஆகிருக்கலாம், அந்த ஃபீல்டிங் பண்ணிருக்கலாம். அப்படிலாம் கிரிக்கெட்டில் கிடையவே கிடையாது. நீங்கள் 20 ரன்ன்றது ஒரு சாலிடு, 8 ரன்லாம் கரெக்டாக அதுக்கேற்ற மாதிரி ஆடி இருப்பாங்க, புரியுதுங்களா? ஸோ 20 ரன் ஷாட்டு, அந்த 20 ரன் ஷாட்டு ஊடாவால் தான். அகைன் பதிரனா வந்து எப்படி சொல்கிறது, ஆங்கிள் மாற்றிட்டாங்க. பதிரனா உட்கார வச்சுட்டு அவர் இன்னமும் வந்து எதை நம்புறான்னு தெரியல. பதிரனா வந்து அவ்வளோ வைடு போடுறாரு. ஸோ ரெஸ்ட் கொடுக்கணும். நாதன் எல்லிஸ் உள்ளே கொண்டு வரலாம். ஃபாரின் பிளேயரை ரீப்ளேஸ் பண்ணுறது ஃபாரின் பிளேயர்னால நமக்கு அந்த ஃபாரின் பிளேயர் பிரச்சனையும் இல்லை. நாதன் எல்லிஸ் பவுலிங் நல்லா போடுவார், பேட்டிங். ஸோ கண்டிப்பாக வந்து 16 இடத்துல அவர் வந்து 2 சிக்ஸ் கொடுப்பார். ஸோ அந்த ஒரு நம்பிக்கை, ஐ மீன் ஹிட் அடிப்பார், அதுக்காக சொல்கிறேன்.
அடி வாங்குறதுல பிரச்சனை கிடையாது.
பார்த்தேன்
ஆனால் அதுக்கான ஒரு முன்னேற்றம் வந்து தெரியுது.
இருக்குது, தெரியுது. அதை நம்ம கொஞ்சம் பாசிட்டிவ் ஹோப்பை கொண்டு போகலாம்.
ஆனால் எனக்கு என்னன்னா, ஒரு சிஎஸ்கே ஃபேனாக நீங்கள் கிரவுண்ட்ல இருந்து வெளியே வரும்போதா இருக்கட்டும், இல்லை சோஷியல் மீடியாவில் பார்க்கும்போதா இருக்கட்டும், ஒவ்வொரு மேட்ச் தோத்ததுக்கப்புறம் அந்த சிஎஸ்கே ஃபேன்ஸோட ரியாக்ஷன்லாம் பார்ப்பீங்கல்ல, சிஎஸ்கே ஃபேன்ஸ் பேசுகிற விதம்லாம் பார்ப்பீங்கல்ல, ஸோ அதை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கும் அந்த விஷயங்கள்?
அதாவது நான் யாரையும் குறை சொல்ல மாட்டேன். இப்போ என்னையே எடுத்துக்கங்க, 2023ஓட நான் தோனிக்கு ரிட்டையர் கொடுப்பாரு, அவர் போயிருக்கணும் ஆப்வியஸாக. பட் அவர் என்ன சொல்கிறாரு, இவ்வளோ ஃபேன் கிரேஸ் பார்த்து நான் ஒரு வருஷம் ஆறுன்றாரு, அது அப்படியே கண்டினியூ ஆகுது. இப்போ எனக்கு என்ன ஆகுது, நான் சின்ன வயசில் பார்த்த தோனி வேறு, இது வரைக்கும் பார்த்த தோனி வேறு. லாஸ்ட் 4 இயர்ஸாகவே பர்ஃபார்மன்ஸ் இல்லை தான், அந்த ஏஜ் தான் காரணம். பட் நல்லா ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கலாம். First IPL franchises like a corporate company. அது ஒரு கார்ப்பரேட் கம்பெனி. அந்த கம்பெனியில் யார் மேனேஜராக உட்கார வைக்கணும், எம்ப்ளாயை உட்கார வைக்கணுன்றது அந்த கம்பெனியோட அவங்க தான் டிசைட் பண்ணிக்கிறாங்க, ஓனர் தான் டிசைட் பண்ணிக்கிறாங்க. அந்த விதத்தில் அவங்க தோனி ஆடுறதுனால அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வந்து இல்லை. பட் என்ன ஒரு விஷயம் ஆகுதுன்னா, ஒரு ஏஜ் ஆக ஆக சரியாக ஆட முடியலன்றதுனால பல விமர்சனங்கள் வைக்கப்படுது. இப்போ நானே அப்செட் ஆயிருக்கேன், நானே கூட பேசியிருக்கேன், ஏன் டொக் டொக்குன்னு ஆடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அப்செட் ஆகல வீடியோ போட்டிருக்கேன். ஒருத்தர் சொல்லியிருந்தாரு, அசிங்கப்பட்டான் தோனி, அவமானப்பட்டான் தோனி, பக்கா சிஎஸ்கே ஃபேனாக தான் இருப்பான் அவன்லாம் வந்து அவன் சொல்கிற பெரியவர் தான் அவர். ஸோ பார்த்தீங்கன்னா பின்னாடி நான் எல்லா இடத்துலையும் சொல்லியிருப்பேன், அவரோட நம்பர் 7 ஜெர்சி நம்பர். ஸோ ஒரு ஆவேசத்தில் ஏன் பேசுகிறாங்கன்னா, இப்படிலாம் ஆடின டீம் நீ இப்படிலாம் பண்ணுற, நான் 2K kids இல்லை இன்றைக்கி இருக்கிற தலைமுறைக்கு என்னால் புரிய வைக்க முடியல நீ எப்படிப்பட்ட டீமுன்னு. ஏன்னா சோசியல் மீடியா எல்லாமே யூஸ் பண்ணுறாங்க, மார்க் பண்ணுறான். நான் வரலாறு பேசினாலும் கிண்டல் பண்ணுறான், நாங்கள் அப்படி ஆடணும் இப்படி ஆடணும் சொன்னாலும் புரியல. ஸோ நம்ம எப்படி சமாளிக்க முடியும்? உங்கள் தலைவர் ஸ்பின் ஆடுறது இல்லைன்றான், அடிக்காத அடியா ஸ்பின்லாம். வேர்ல்டு கப்பில் முரளிதரன் ஒரு நான் மட்டும் தான் ஆடுவேன், நீங்களாம் ஆட மாட்டீங்க, பேட் எடுத்து வந்தாரா இல்லையா?
பட் அதை பேசுகிறேன்னு ஏன் வரலாறு பேசிட்டு இருப்பான். அது ஒரு தனி கட்ஸ் வேணும். அந்த மாதிரி எத்தனையோ ஸ்பின் இறங்கி இறங்கி அடிச்சிருக்காரு. பட் ஏஜ் ஆக ஆக அவரால் முடியல. முடியாத நீ ஏன் வந்து கிரிக்கெட் ஆட வர்றீங்கன்னு கேட்குறாங்க. நான் இப்போ சொல்கிறேன், பிசிசிஐ ப்ளஸ் கவர்மெண்ட் அது வேறு. அது இந்தியன் கிரிக்கெட்டில் கவர்மெண்ட்டே கூட இன்வால்வ் ஆகும். பட் ஐபிஎல் இது ஜஸ்ட் எ கார்பரேட் கம்பெனி. அவன் முடிவு பண்ணுறது தோனி ஆடுறது ஆட வேணாது. பட் ஒரு மிஸ்டேக் என்ன நடக்குதுன்னா, இப்போ வரைக்கும் சரியான கேப்டன் யார் தோனிக்கு அடுத்து. பட் எம்ஐ பக்கம் போங்க, ஃபஸ்ட்டு ரோஹித் உட்கார வைக்கும்போது ஒரு விமர்சனங்கள் வைக்கப்பட்டுச்சு. அந்த டைமில் எல்லாம் கண்டிப்பாக எலிவேட் ஆவாங்க.
பெரிய விமர்சனங்கள் வந்துச்சு, நிறையா பேசினாங்க, நிறையா வந்து சொன்னாங்க, எதுக்கு ஹர்திகை வந்து கிண்டல் பண்றதை விட ஹர்திகை ட்ரோல் பண்ண நிறையா பண்ண ஆரம்பிச்சாங்க.
அது
ஆனால் அதுக்கப்புறம் வந்து ஒரு அக்செப்டன்சி வந்துச்சு.
அது
அதாவது எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, இந்த ஒரு பேஸை ஃபேஸ் பண்றதுக்கு சிஎஸ்கே அந்த மாதிரி ஒரு பேஸை ஃபேஸ் பண்ணியாச்சும் வேற ஆளை கொண்டு வந்திருக்கலாமா உள்ளேய அப்படின்ற ஒரு கேள்வி வருதுல அந்த இடத்துல.
அதாவது இப்போ எம்ஐலாம் ஒரு லெஜண்ட் டீம் தெரிஞ்சுக்கங்க. விமர்சனங்கள் வைக்கப்படும். ரோஹித் நம்ம அவ்வளோ பெரிய கப்பு வாங்கி கொடுத்த ஒரு மனுஷன் நம்ம உட்கார வைக்கும்போது வரும். ஆனால் ஃபியூச்சரிஸ்டிக்காக பார்க்கணும், ஓகேங்களா? இப்போ நம்ம ஹர்திக் கொண்டு வந்து 2 சீசன் தோத்தாலும் அவன் ப்ரிப்பேர் ஆகிடும், டீம் செட்டாக ஆகும். ஹர்திக் கேப்டன் இப்படி தான் இருக்கும், புரிஞ்சிக்கும், ஈஸியாக இருக்கும். அதுக்கடுத்து தேர்ட் இயர் கப் அடிப்பாங்க. அந்த வருஷம் தான் இந்த வருஷம். ஹர்திக் வந்து ஒரு வருஷம் 2 வருஷம் ஏதோ ஒன்று, ரெண்டாவது வருஷம், ஓகேங்களா?
ஒரு வருஷம், அது ரெண்டாவது வருஷம்.
இந்த டீம் ஸ்டார்டிங்கில் தோக்கும் போதே நான் வீடியோ போட்டிருப்பேன், இவன் ஏன் தோக்குறானே தெரியல, சென்னை எதுவுமே இல்லாமல் தோக்குறான், இவன் எல்லாம் இருந்து தோக்குறான். ஸ்டேடியத்துக்கு வெளியே வந்து சொல்கிறேன், வீடியோனா அப்போல்லாம் நான் ட்ரெண்டில் ஆகலை, அப்போயே நான் சொல்லியிருக்கேன், சென்னை மும்பை தான் கப் அடிச்சிருக்கணும். பட் ஏன்னா அப்போ இன்னும் மேலே வரல, மும்பை கப் அடிக்க வேண்டிய டீம் ஏன் வரலன்னு தெரியல. பட் இன்னைக்கு வந்துட்டான் பாருங்க. ஸோ ஏன்னா அந்த பொட்டன்ஷியல் இருக்குது, அவங்க ஹர்திக் பாண்டியாட்ட கண்டுபிடிச்சிருப்பாங்க. அது ஃபார்வர்டாக அவங்க யோசிச்சாங்க, நம்ம தவறிட்டோம், அந்த இடத்துல நம்ம தவறி இருக்கோம். ஸ்டில் தோனி டிபெண்ட் பண்ணுறோன்னா அது எங்கே ருத்ராஜ் சறுக்கிறாரா இல்லை ஜடேஜாக்கும் அந்த கேப்டன்சி வரலாம் அவர் வேலைக்கு போகிறாரு தெரியல. யார் கரெக்டாக ரீப்ளேஸ் பண்ண நம்மளால சொல்ல முடியல.
ஏன்னா இப்போ வரைக்குமே சென்னை வந்து முழுக்க முழுக்க தோனியை மட்டுமே பிலீவ் பண்ணி அப்படியே ரன் பண்ணிட்டே இருக்க மாதிரியே இருக்கு. இப்போ வரைக்கும் ஏதாவது கேள்வி, தோனிக்கு அப்புறம் என்ன ஆக போகுதுன்ற ஒரு பயம் சென்னை மேனேஜ்மெண்ட்டுக்கு, அதாவது சென்னையோட மேனேஜ்மெண்ட்டுக்கு இருக்க தோனியை வச்சு மட்டும்தான் அந்த ஒரு டிக்கெட் செல்லிங்காக இருக்கட்டும், இல்லை ஒரு ஸ்பான்சராக இருக்கட்டும், இல்லை ஆடியன்ஸோட அந்த ஒரு எமர்ஜிங் ஒரு அந்த ஒரு சவுண்ட் எல்லாமே தோனியை நம்பி மட்டும்தான் இருக்கு. எங்க இவர் போயிட்டா அது நமக்கு குறைஞ்சிருமோன்ற ஒரு பயத்தினாலேயே அவர் வந்து புஷ் பண்ணி புஷ் பண்ணி புஷ் பண்ணி புஷ் பண்ணி ஆட வச்சுட்டே இருக்காங்களா அப்படின்ற ஒரு கேள்வி வருது.
இப்படிலாம் போய் தோனி போயிட்டு இது பண்ண முடியாது, புரியுதுங்களா? தோனியோட ஆறா வேறு. தோனிக்கு பொறுத்த வரைக்கும் இதை விட்டால் போய் ஸ்ட்ராபெரி தோட்டத்தில் எதாவது பண்ணிட்டு இருக்க போறாரு, வண்டி ஓட்டிட்டு இருக்க போறாரு. அவரை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு 2 மாதம் நம்ம ஸ்போர்ட்ஸ் ஆடலாம்னு சொல்லிட்டு தான் அவர் வந்து ஒரு இன்டென்ட்டோட இருக்கார். பட் என்ன நடக்குது அவரே கூட என்ன யோசிக்கிறாருன்னு தெரியல. ஃபார்வர்டாக ருத்ராஜ் கெய்க்வாட் கொண்டு போகலாம் தான் அவங்க நினைக்கிறாங்க போல. இதுக்கடுத்து ருதுராஜ் கெய்க்வாட் மேலே தான் ஹோப் வைப்பாங்க. ஸோ பார்க்கலாம் அவங்களோட டிசிஷன் எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியல. பட் நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த டிக்கெட் செல்லிங்கு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நான் அது வந்து நம்ம வந்து இது வந்து தேவையில்லாமல் பேச போதும். இருக்கிற உண்மை, தோனிக்காக 80% பீப்புள் ஸ்டேடியத்துக்கு வராங்க. அந்த கிரேஸ்ன்றது, சரி இத்தனை மேட்ச் தோத்துட்டோம், நான் இப்போ லாஸ்ட் மேட்ச் போகிறேன் பஞ்சாப் கூட, தோக்குறோம் ஜெயிக்கிறோம். அந்த டாஸ் போகிறப்போ ஒரு ஹெவி சவுண்டு எனக்கு கண்ணை சுற்றிருச்சு. சும்மா சிஎஸ்கே ஃபேன்லாம் சொல்ல, அந்த டேசனே மைக்கில் பேசும்போது கேட்கல சொல்லிட்டு கிட்ட போவேன். எனக்கு ஏன்னா அப்பர் ஸ்டாண்ட் ஜே நான் பக்கத்தில் இருக்கேன்னா அப்போ எனக்கு எப்படி இருக்கும், அப்பா என்ன கிரேஸ் பாஸ் சொல்லிட்டு எனக்கே வந்து இதுவாகிடுச்சு. ஸோ ஆப்வியஸாக தோனி பார்க்க அவ்வளோ கூட்டம் வருது. தோனி இல்லாத இடத்தில் இவ்வளோ கூட்டம் வருமானா என்னை பொறுத்த வரைக்கும் 90% 80% அட்டன்ஸ் ஆகலாம், 20% எப்பவுமே கேப் இருக்கலாம். எல்லாரும் வர பார்ப்பாங்களான்னா கொஞ்சம் டவுட் தான்.
ஒரு யோசனை வரும், எதுக்கு நம்ம டிவிலேயே பார்த்துடலாம், அவர் டிவியில பார்த்துடலாம் அப்படின்ற ஒரு.
ஒரு யோசனையோட தான் வருவாங்க. டிவிலே பார்த்துடலாம், அதாவது பார்க்காம இருக்க மாட்டாங்க, டிவிலே பார்த்துடலாம் கண்டிப்பாக யோசிப்பாங்க.
ஆனா இது வந்துட்டு இதுக்கு முன்னாடி நான் ஒருத்தர் பேசுறதுக்கு போது நான் அந்த கேள்வி கேட்டேன், அவருக்கு அந்த பதில் சொல்ல தெரியல. நான் திருப்பி உங்கள்கிட்ட அந்த கேள்வி கேட்கணும்னு ஆசைப்படுறேன். என்னன்னா, நம்ம வந்துட்டு ஒரு பொருட்காட்சி போவோம், நம்ம எல்லாருமே வந்து எக்ஸிபிஷன் போவோம். எக்ஸிபிஷன் போகும்போது என்னன்னா, உள்ள போகும்போது சின்ன சின்ன பொம்மை, அது சின்ன சின்ன கடைகள்லாம் இருக்கும், எல்லாமே இருக்கும். நம்ம எதுக்காக எக்ஸிபிஷன் போவோம்னா, ராட்டனம் சுத்தணுன்ற ஒரு ஆசைக்காக தான் எல்லாருமே எக்ஸிபிஷன் போவோம். அந்த ராட்டனத்தை எங்க வச்சிருப்பாங்கன்னா கடைசியில வச்சிருப்பாங்க, லாஸ்டா.
ஆமாம்,
ஏன்னா இதெல்லாம் பார்த்து முடிச்சாதான் அங்க வரணும் அப்படின்னு.
வர முடியும்.
இப்ப சென்னை சூப்பர் கிங்ஸ் தோனியை யூஸ் பண்றதை பார்க்கும்போது அப்படிதான் இருந்துச்சு. அதாவது ஜடேஜா வராரு, அதுக்கப்புறம் எல்லாருமே வராங்க, அஸ்வின்லாம் உள்ள வராரு. இதுக்கப்புறம் கடைசியில வேற வழி இல்லாம கடைசியில தான் தோனியை வந்து உள்ள இறக்கி விடுறாங்க. ஒரு 8th டவுனுக்காக 8th டவுன்ல உள்ள வராரு. ஸோ நமக்கு வந்து எல்லாருமே அங்க வந்து ஒரு விரக்தி ஆகுறாங்க. இவர் என்னன்னா 8th down இறக்கி விடுறாங்க. இறக்கும் போதுமே அந்த மனுஷன் சும்மாலாம் கிடையாது, 2 சிக்ஸ் அடிச்சிடுறாரு, ஏதோ ஒரு பவுண்டரிலாம் அடிச்சிடறான்றப்போ வேற வழியே இல்லாம தோனியை வச்சு இவங்க வந்து புஷ் பண்றாங்களா, ரன் பண்றாங்களா, ஒரு மாதிரி பொருள் காட்சி பொருள் மாதிரி வந்து அவர் வந்து யூஸ் பண்ணிக்கிறாரு. இவரை வச்சு, இவரை பார்க்க வச்சு ஆடியன்ஸ் கிட்ட ஒரு ஹாப்பினஸ் கொண்டு வந்து அது மூலியமா பணம் சம்பாதிக்கிற ஒரு பொருளை வந்து மாத்தப்படுறாரு. ஏன்னா இவ்வளவு நாட்கள் இல்லாத ஒரு விமர்சனங்கள் சந்திக்கிறாரு.
இதெல்லாம் வந்து கிரிக்கெட் பார்க்க தெரியாத கருத்து, புரியுதுங்களா? தோனி யார் சொன்னால் ஹிட்டருக்காக, ஹிட்டருக்கான காலம்லாம் முடிஞ்சிச்சு. தோனி கேப்டன்சிக்காக தான் நான் வந்து மேட்ச் பார்த்துட்டு இருக்கேன். இப்போ எத்தனை பேர் இதுக்கு சொல்கிறாங்க பாருங்க, அக்ரி பண்ணுறாங்க பாருங்க. நீங்கள் கமெண்ட் போடும்போது தோனியோட கேப்டன்சி அது ஒரு தனி கிளாஸ், அதை பார்க்க தான் கூட்டம் இன்னமும் வருது. ஓகேங்களா? தோனி ஹிட் அடிச்செல்லாம் யார் காட்டணும், அடிச்செல்லாம் காட்டாரு. ஏன் தோனி சிக்ஸ் அடிச்சு போதுண்டா சாமின்னு பிரெயின் லாராவெல்லாம் சொல்ல வச்சிட்டார். ஆன்டிகோவில் நடந்த சம்பவம்லாம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு ஹிட்டர் தான். இன்றைக்கி நான் மேட்ச் போயிட்டு நான் பார்த்த கிளாசிக் தோனியோட மூமெண்ட், அவர் என்ன கேப்டன்சி பண்ணுறாரு எல்லாமே ஆப்வியஸாக நமக்கு சிக்ஸ் அடிச்சு காட்டினாலும் ஒரு சிக்ஸ் அடிக்கணும் தான் நம்ம எதிர்பார்ப்போம், புரியுதுங்களா? நம்ம அப்பா வந்து ஒரு பெரிய ஒரு கத்தி சுற்றுறதா இருக்கலாம், ஏதோ ஒன்று இருக்கலாம்னா வயசான காலத்தில் முடியலனாலும் ஏதாவது சுத்துப்பான் தான் நம்ம எதிர்பார்ப்போம். அவர் வந்து ஃப்ளூயண்ட்டாக சுற்றுறோம் நம்ம எதிர்பார்க்கல, ஓகேங்களா? தோனி ஆடுறது ஒரு ஃப்ரான்ச்சைசிக்கு, அந்த ஃப்ரான்ச்சைசி என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுது, தோனி ஆடுன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுது. 95% of CSK fans still expecting Dhoni want to play. எனக்கு தோனி விளையாடணும் வர்றாங்களா இல்லையா? இல்லைன்னா நம்பர் 7 ஜெர்சி தவிர வேறு எதுவும் ஸ்டேடியத்தில் வைக்கலையே, வெளியே வேறு எதுவும் வைக்க தேவையில்லையா?
அதான் இது வரைக்கும் நம்ம பார்த்தது கிடையாது இல்லை. இப்போ நம்பர் 7 தவிர வேற ஏதாவது ஒரு டிஷர்ட் வந்து நம்ம போடுறத பார்த்ததே கிடையாது இல்லை.
வாங்க மாட்டாங்க தர. நீ ருத்ராஜ் கேக் விட விற்று பாரு, வாங்க மாட்டாங்க. அதே இல்லையா? சரி, மும்பை விட்டுருங்க. மும்பை போனால் ஹர்திக் பாண்டியா டிஷர்ட் விற்கும், சூர்யா விற்கும், இப்போ வரைக்கும் விற்றுட்ருக்கோம்.
ரோஹித் சர்மா, சச்சின் டிஷர்ட் வரைக்கும் இப்போ வரைக்கும் எங்கேயோ ஒன்று போயிட்டு தான் இருக்கும்.
பட் இங்கே அந்த நம்பர் 7க்கு தனி கிரேஸ். ஏன் கிரேஸ்னா அந்த 5 கப்பு தான் கிரேஸு. ஓ, எத்தனையோ டீம் இன்னமும் 3 டீம் 4 ஃப்ரான்ச்சைசி கப்பு வாங்கலை. இப்போ இந்த கப்பு நமக்கு வாங்கி கொடுத்துருக்காரு, காட்டியிருக்காருன்றப்ப அந்த கிரேஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. இன் பெட்வீனில் அந்த கப்பே வாங்காம வந்துருக்கணும். கடைசி ஒரு 10 வருஷம் சிஎஸ்கே கப்பு வாங்காமல் இதே தோனி கேப்டனாக இருந்தால் நானும் ஓப்பனாக சொல்கிறேன், இவ்வளோ கிரேஸ் இந்த அளவுக்கு வந்திருக்குமானா கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். கண்டிப்பாக 10 வருஷமாக கப்பு வாங்கலாம், இதனோட சுச்சுவேஷன் வேறவா இருக்கும், வேற ஒரு கேப்டன் வந்திருப்பார், தோனி ரிட்டைர்மெண்ட் கொடுத்துருக்கலாம், அவராக வெளியே போயிருக்கலாம், நிறைய நடந்திருக்கலாம், சொல்ல முடியாது, எப்படி நடந்திருக்கும் சொல்ல முடியாது. பட் அந்த மனுஷன் கப்பு வாங்க தெரியும். எங்கள் பேனுக்கு அப்புறம் வர்றான், பூனி ஃபார்மில் ஆர்பிஎஸ் டீம் இருந்திருக்க, சொல்லிட்டு தான் வரேன், நான் கப் அடிப்பேன். அடிக்கிறேன்னா அது வந்து நல்லா தெரிஞ்சுக்கங்க, ஒரு பேட்டிங் இதுவோ ஒரு கேப்டன்சியை விட மென்டாலிட்டி தேவை. அந்த ஆறா தோனிக்கு இருக்குது.
2023ல கப்பு வாங்குற வரைக்கும் தோனி மேலே வந்து நிறைய விமர்சனங்கள் வந்துச்சு. ஹாப்பி மூமெண்ட்டாக இருந்துச்சு. த லிஜெண்ட், the king, Thala Thala for reason நிறைய வந்துச்சு. ஆனால் இந்த வருஷம் வந்த விமர்சனங்கள்லாம் பார்க்கும்போது ஒரு தோனி ஃபேனாக உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? அவங்க வச்ச விமர்சனங்கள் ரொம்ப மோசமான விமர்சனங்கள். அதாவது டேய் உனக்கு கிரிக்கெட்லாம் பற்றி என்னடா தெரியும் நீங்களே யோசிச்சிருப்பீங்களா, கிரிக்கெட் பற்றி தெரிஞ்ச மாதிரியா நீ பேசுற அப்படின்ற மாதிரி இருக்கும்ல. ஸோ அந்த மாதிரி கேட்ட விமர்சனங்கள் என்ன சொல்லுவீங்க?
இல்லை இப்போ வைப்பாங்க தலை, இது வந்து தப்பு ஒன்றும் கிடையாது, புரியுதுங்களா? வைப்பாங்கன்னா T20 கிரிக்கெட்னா என்னன்னு பார்க்குறாங்க இந்த காலத்து பசங்க. அடிச்சா இவங்கெல்லாம் டெஸ்ட் கிரிக்கெட் ஃபார்மேட்டில் உட்காந்து பார்க்க மாட்டாங்க, ஓடி பார்க்கறதுக்கே சலிச்சுக்கிறாங்க. இது யாரா ஒரு நாள் ஃபுல்லாக உட்காந்து பார்த்துட்டு இருக்கீங்கன்றான். அவன் டெஸ்ட்டும் பார்க்க மாட்டான். அவன் பார்க்கறது இந்த ஏப்ரல் மே வந்த டூரு, இது ஒரு டூரு யாருக்கு? இன்றைக்கி இருக்க பசங்களுக்கு ஒரு ஜாலி. டிவியில் 7 மணி வச்சா ஏதோ ஓடுது, அந்த IPL 3 மணி நேரம் டமால் டுமில் வெடிக்கணும். இதைத்தான் பிசிசிஐ பிளான் பண்ணி என்ன பண்ணுறான், இதுக்கு முன்னாடி அடிச்சிருக்காங்க 270 280லாம், ஏன் இப்போ அடிக்கிறாங்க? பிச் அந்த மாதிரி ரெடி பண்ணுறாங்க. அப்போ பீப்புள் எக்ஸ்பெக்டிங் இன்றைக்கி இருக்க சிஎஸ்கே 2K கிட்ஸை கூட என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறான், வந்தால் 6 அடிக்கணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறான். ஓகேங்களா? அன்றைக்கி நிலமை வேறு, ஒரு 150 நாள் டிஃபெண்ட் பண்ணலான்ற ஹோப் இருந்துச்சு. இன்றைக்கி இல்லை.
இல்லை, ஆனால் அந்த டைமில் 130 எல்லாம் மும்பை வந்து சிஎஸ்கே வச்சு டிஃபெண்ட் பண்ணியிருக்காங்க.
150 நம்ம 150னா பஞ்சாப் டிஃபெண்ட் பண்ணியிருக்கலாம்.
அந்த மாதிரி வரிசையாக வந்துட்டு டிஃபெண்டிங் அதிகமாக இருக்கும்.
இருந்துருச்சு, அது மேட்சும் நல்லா இருந்துச்சு, ஓகே. இன்றைக்கி அது மாறிடுச்சு. அப்போ என்ன பண்ணுறான், நான் இப்போ நானே கூட அந்த ஒரு மனநிலைக்கு வந்துடுவேன். ஏன்னா இன்றைக்கி வந்து என்னன்னா இந்த ஆர்சிபி அடிக்கிறான் 200, இல்லை எம்ஐ சாலிடாக 200 அடிக்கிறான், பஞ்சாப் எஸ்ஆர்ஹெச்லாம் 300 எப்போ அடிப்பான்ற மாதிரி போயிட்டு காலகட்டத்தில் இன்னமும் நம்ம டீம் 150 டொக் டொக்குன்னு அடிச்சுக்கேன்னு தான் நான் கலாய்ச்சி ஒரு வீடியோ போட்டேன். போயிடியா நம்ம காலகட்டம் மாறிச்சுன்னு. ஓகேங்களா? அதுக்கு நான் அப்புறம் கில்ட்டியாக ஃபீல் பண்ண கதெல்லாம் உண்டு, விடுங்க, நான் சொல்கிறேன். ஸோ காலம் மாறிச்சு, நம்ம சிஎஸ்கே அப்டேட் ஆகணும்னு ஒரு முடிவு தான் இருக்காங்க. ஆனால் அப்டேட் ஆகாமலாம் இல்லை, இல்லாமல் இருந்தால் புது வீரர்களுக்கு வாய்ப்பே கொடுத்துருக்க மாட்டாங்க. ரஷிக் கூட கொஞ்சம் சொதப்புறாரு, ஆயுஷ் மாத்திரே இப்போ தான் வர்றாரு, செட் ஆவாங்கன்னா டெவால் பிராவிஸும் கொஞ்சம் நம்பிக்கை அதிகமாக தராரு. ஓகேங்களா? கண்டிப்பாக வரும், இந்த டீம் நல்லா வரும்.
இப்போ இருக்க 2K கிட்ஸுக்கு தோனியை பற்றி சொல்ல வேண்டிய ஒரு சில விஷயங்கள், இதெல்லாம் தோனி பண்ணியிருக்காருன்னு ஒரு தோனி ஃபேனா நான் ரொம்ப பெருமையாக நினச்சிப்பேன், பெருமையாக சொல்லுவேன்னா என்ன சொல்லுவீங்க தோனி பண்ண விஷயங்கள்ல?
அதான் சொல்லியிருக்கேன் நான் ஆல்ரெடி. அவர் கேப்டன் சும்மாலாம் அவர் கொடுத்தல, அவர் தான் பயங்கரமான பீக்லேயும் இல்லை அந்த டைமில். கேப்டன்ஸ் யார்கிட்ட கொடுக்க தெரியாமல் கொடுத்துட்டாங்க. அன்றைக்கி நம்ம 2007 வேர்ல்டு கப் தோற்றுருக்கோம், பயங்கரமான கிரிட்டிசிசம் இருக்குது, பங்களாதேஷ் கிட்டே தோத்துட்டு வந்துட்டீங்கன்னு சொல்லிட்டு கல் அடிக்கிறாங்க. ஸோ அன்றைக்கி வேறு சுச்சுவேஷன், யுவராஜ் சிங் வாங்கினாரா தெரியல, ஷேவா கண்டிப்பாக அவங்ககிட்ட போயிருப்பாங்க. போயிட்டு தான் தோனி கிட்ட வராங்க. தோனி சச்சின் கண்டிப்பாக ரெஃபர் பண்ணார். சச்சின் பின்னாடி தோனி இருக்கார், சாரி தோனிக்கு பின்னாடி சச்சின் இருக்கார். அகைன் தோனிக்கு சான்ஸ் கொடுத்ததுக்கு பின்னாடி கங்குலி தாதா என்றைக்குமே இருக்கார். அது படத்துலையும் காட்டாங்க. ஓகேங்களா? ஸோ கொடுத்தாங்க. அந்த கிரிட்டிசிசம் டைமில் அவர் கேப்டன்ஷிப் வாங்கி நமக்கு வந்து T20 world cup South Africa போயிட்டு வாங்கி தர்றாரு. அது எவ்வளோ பெரிய விஷயம். ஸோ உனக்கு அந்த 2007 என்ன நடந்துச்சுன்னு சொன்னால் உனக்கு புரியுமா? டேய் தோத்துட்டா கல்லடிப்பாங்கடா, அது எப்படி அடிக்க முடியும்? சச்சின் வீட்டில் போய் கல் அடிக்க முடியுமான்னு இவன் கேட்பான்.
அப்போ தான் கிரிக்கெட் வந்து புரிஞ்சுக்கிட்டோம். டேய் ஜஸ்ட் கேம் டா, மூவ் ஆன். அன்றைக்கெல்லாம் அப்படி கிடையாது, உங்களுக்கும் தெரியும் எனக்கு தெரியும். அன்றைக்கெல்லாம் கல் அடிச்சாங்க, தோனி வீட்லையும் கல் அடிச்சாங்க, எல்லார் வீட்லையும் கல் அடிச்சாங்க. 0% ஹோப். தோனிலாம் சும்மா கடமைக்கு அனுப்பியிருக்காங்க ஒரு சின்ன டீமை. ஷேவாக் மட்டும் ஒரு சீனியர், I think கம்பீரம் தான் நினைக்கிறேன். பாயிட்டு வரட்ட பார்த்துக்கலாம் அப்படின்னு தான் இருந்தாங்க தவிர கப்பே அடிச்சுட்டு வந்துட்டார். அப்போ பிசிசிக்கே ஒரு ஹோப் திரும்ப எழுது, நம்ம டீம் வந்து இவன் காப்பாற்றுவான் நம்ம டீமை அப்படின்ற மாதிரி இவங்ககிட்ட கொடுத்தாங்க. கண்டினியூஸாக செல்கான் அடித்தார். அதுக்கடுத்து ஐபிஎல் கொஞ்சம் பீக்கில் போனார். ஐபிஎல் 2008 அந்த அப்படியே 2007 இது வேர்ல்டு கப்பு 2008 வந்து அந்த செமிஃபைனல் ஃபைனலில் போய் தோக்குறோம். 2009 செமிஃபைனல் தோக்குறோம். 2010 கப்பு, 11 கப்பு, இன்னும் 11 10 11 வந்து CL T20, so 12 13 அப்படியே கேப்பில் 13 சாம்பியன்ஸ் ட்ராஃபி, அப்படி கப்பு கப்பாக அடிச்சதுனால அந்த ஆறா வந்து பிசிசி பிடிச்சிக்கிச்சு. சரி, இதை நான் சொன்னால் எனக்கு புரியுமா? புரியாது. ஓகேங்களா? சரி, அகைன் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, கேப்டன்சி எல்லாம் கப்பு வாங்க முடியாது, 11 பேரும் வந்து கிரெடிட் கொடுக்கணுன்றான். நான் எந்த 11 பேர் சொல்லி ஃபீல் பண்ணுவேன்? அப்போ எப்படி கார்பரேட்டில் வந்து எம்ப்ளாய் நீ வா, நீயா பஞ்சிட் பண்ணி நீயா ஒர்க் பண்ணிட்டு நீயா போனால் போயிடுவானா? இவங்களை கட்டமைக்க ஒரு கேப்டன் தேவை. ஒரு ஃபீல்டிங் எங்கே மாற்றணும், எங்கே நிற்க வைக்கிறதுலாம் கேப்டன் தேவை. இது சொன்னால் இன்னைக்கு காலத்தில் 2K kids captain சும்மா கொடுக்க வேண்டிய பொறுப்பு, டாஸ் போகிறதாக வச்சிருக்காங்கன்றான் ஒருத்தன்.
விராட் கோலி ஃபேன்ஸை விட தோனிக்கு ஹேட்டர்ஸா இருந்தா அதுக்கான ஒரு மவுஸ் அதிகம் அப்படின்ற மாதிரியான ஒரு மைண்ட் தாட் வந்து எல்லாருக்குமே வர ஆரம்பிச்சிருச்சு.
அதிகம்
நான் வந்துட்டு ரோஹித் ஹேட்டர்ஸ், நான் வந்து கோலி ஹேட்டரு, நான் வந்து தோனி ஹேட்டரு அப்படின்னு சொல்றதுனால ஒரு ஃபாலோவர்ஸ் வராங்க, ஒரு செட் ஆஃப் ஆடியன்ஸ் வந்து பாக்குறாங்க.
வராங்க
ஸோ இதை வந்து இந்த மாதிரி ஒரு நோக்கத்துல வந்து கொண்டு போயிட்டாங்க. அந்த முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா மும்பை ஜெயிச்சிச்சுன்னா ஓகே, இந்த வருஷம் நீ ஜெயிச்சிட்டே, அடுத்த வருஷம் நான் ஜெயிச்சிடறேன் அப்படின்ற மாதிரி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல ஒரு மாதிரி போகிறோம்.
ஃபேன்.
அந்த இடத்துல மட்டும் இருக்கும், அந்த ஒரு நாளைக்கு மட்டும் அந்த ஒரு கருத்து வேறுபாடுகள் இருக்கும். அடுத்தடுத்து கிரிக்கெட் நோக்கி போக ஆரம்பிச்சோம். இது வந்துட்டு ஓப்பனா சொல்றேன்னா, நம்ம வந்து என்னதான் இந்த கேஸ்ட் வேணாம் அப்படின்னு சொல்லி நம்ம ஒதுங்கி இருந்தாலும் இந்த ஐபிஎல் வந்து ஒரு கேஸ்ட் மாதிரி இப்போ உருவாக ஆரம்பிக்குது.
சொல்லான்னு பார்த்தேன், பட் சொல்லக்கூடாதுன்னு தான் பார்த்தேன்.
அது அந்த மாதிரி உருவாக ஆரம்பிக்குது.
நாம பார்த்த
நீ எந்த டீமு நம்ம அந்த மாதிரி கேட்குறாங்க. ஓ நீ அவங்க இதா, நீ அந்த ஆர்சிபியா, ஓ நீ சிஎஸ்கேவா, ஓ நாங்க ஆனா அவங்க எதிரில்ல, நான் எம்ஐ இல்ல. ஸோ இப்போ இருக்க ஆட்கள்லாம் இந்த மாதிரி உருவாகுறாங்கன்றது ஒரு மாதிரி பயம் தரலையா அவங்களுக்கு? கிரிக்கெட் மேல ஒரு பயம்.
தருது, கிரிக்கெட் மேலே ஒரு பயம் தருது. ஐபிஎல் கேஷ் தான் மாறிடுச்சு. நான் ஸ்டேடியம் விட்டு வெளியே வரப்போ நான் கண்டுபிடிச்சேன், காதில் விசில் ஊதுறாங்க எல்லாம் நான் பார்த்துட்டேன். எல்லோ ஜெர்சிக்கு என்ன பண்ணுறாங்கன்ட்டு அது ஒரு இதுவாக மாறிச்சு. சரி, ஆப்வியஸாக இப்போ ஆர்சிபி ஃபேன்ஸ் ஏன் அப்படி நடந்துக்கிறாங்கன்னா, அவனுக்கு வந்து ஒரு கப்பாக தான் வாங்கியிருக்கணும். கண்டிப்பாக வந்து ஒரு கட்டத்தில் அது வெறுப்பாகவே மாறிடும். இப்போ இந்த வருஷம் நான் கப்பு வாங்கக்கூடாதுன்னு சொல்ல, வாங்கலாம் பாருங்கள். ஆர்சிபி என்ன வேணா எடுத்துட்டோம், பாதி பேர் ஹேட்டராக மாறுவோம். ஹேட்டர் அவன் கிவ் அப் போயிடுவான். நீ இங்கே தெரியாது உனக்கு, நீ இங்கே எவ்வளோ பேர் இருப்பார் ஆர்சிபி போய் பாரு. பெங்களூரில் போய் நிறைய வீடியோ இருக்குது, நான் காட்டுறேன். விராட் கோலிலாம் கப்பு வாங்குவான்றான், அவன் முட்டாள் சொல்கிறேன்னு சொல்லிட்டு போட்டோம். அதனால சொல்கிறேன், இந்த ஹேட்டர்ஸ்ன்றது அது ஒரு இதுவாக வச்சிருக்காங்க. நீ விராட் ஃபேனு, தோனி ஃபேன் அப்படி ஒரு குரூப் வச்சிருக்கலாம். அது என்ன ஹேட்டர்னு ஒரு குரூப்? ஐயா, கெட்ட வார்த்தை பேசுறதே கௌரவம் நினச்சிட்டு இருக்காங்க இந்த காலத்து பசங்க. கெட்ட வார்த்தை பேசினாதான் நீ ஒரு பையன், அவனை வந்து பேர் சொல்லி தான் கூப்பிடாத, அசிங்கமாக சொல்லி கூப்பிடு. உனக்கு இவனை பிடிக்கலையா, ஏன் ப்ரோ இப்படிலாம் பண்ணுறீங்க?
அசிங்கமாக சொல்லு. அவன் வந்து கடுப்பாயிடணும், அவன் வந்து டென்ஷன் ஆயிடணும். அதனால தான் ஒரு ஆனந்தம் அவனுக்கு.
இது வரைக்கும் நம்ம பார்த்த கிரிக்கெட் வேற, ரசித்த கிரிக்கெட் வேற, ரசித்த கிரிக்கெட் வீரர்கள் வேற. கிரிக்கெட்டு அதாவது டீமை விமர்சிப்போமே தவிர்த்துட்டு பிளேயர்களுக்கான ஒரு மரியாதைன்றது ஒரு டைம் இருந்துகிட்டே தான் இருக்கும். மும்பை கப் அடிச்சிட்டாங்கன்றக்காண்டி யாருமே அந்த டைம்ல ரோஹித் சர்மாவை ரொம்ப இழிவுபடுத்தி பேசினதும் கிடையாது. சிஎஸ்கே வந்து தொடர்ந்து 2 தடவை ஜெயிச்சுட்டாங்கன்றக்காக தோனியுமே அந்த அளவுக்குலாம் இப்போ வந்து விமர்சனங்கள் வந்தது கிடையாது. ஸோ இந்த ஒரு மாற்றம்ன்றது இதுக்கு அடுத்து வரப்போற கிரிக்கெட் அந்த ஒரு மேட்ச் வந்து எந்த அளவுக்கு கொண்டு போக போகுது. இப்போ நம்மளே ஒரு லெவலுக்கு மேலே சரி ஓகே இதுக்கப்புறம் என்னத்தை நம்ம வீட்டை உட்காந்து பார்ப்போம்னு சொல்லி பார்க்க ஆரம்பிச்சிருவோம். ஆனால் இந்த 2K கிட்ஸோட ஆதிக்கம்ன்றது அடுத்தடுத்து கிரிக்கெட் வந்து எந்த லெவலுக்கு கொண்டு போக போகுதுன்னு நினைக்கிறீங்க நீங்க?
அது அவங்கள தான் கேட்கணும். என்ன அவங்க என்ன நினச்சி கிரிக்கெட் பார்க்குறாங்க, ஃபேண்டசி கேம் நினைக்கிறாங்களா என்னன்னு தெரியல. அவங்க மைண்ட் செட்டில் என்ன இருக்குது தெரியல, அவங்களுக்கு புரியல ஐயா கிரிக்கெட்டே. அதுக்கு தான் சொல்கிறேன், டெஸ்ட் கிரிக்கெட் பாருங்கடா. இப்போ நீங்கள் சொல்கிறீங்க விராட் கோலி தனியாக பார்க்குற, ரோஹித் தனியாக பார்ப்பேன், சிராஜ் வேற டீம் போயிட்டா தனியாக பார்ப்பேன், இதே ஆசல்வுட் நீங்கள் பெங்களூர்ல ஆடலாம் ஒன்றா பார்ப்பேன். நீ போயிட்டு ஆஸ்திரேலியா நில்லு, ஆசல்வுட் என்ன பண்ணுவான்னு சொல்லுவான், மூஞ்சி மேலே போடுவான் பவுன்சர்.
ஆமா, விராட் கோலி கூட விளாண்டவர், அவருக்காக நல்லா பால் போடுவாங்கலாம் யாருமே இங்க பாக்குறதே இல்லை.
ஆஸ்திரேலியாக்கார மைண்ட் செட்டு வேற, மூஞ்சி மேலே போடுவான் பவுன்சர். அதுக்காக தான் சொல்கிறேன், நம்ம யூனிட்டின்றது எப்போ தெரியும்? ஒன் டேவில் போயிடும். டெஸ்ட் கிரிக்கெட் 5 நாள் கிட்ட வர வர அந்த ப்ரெஷரில் இவனுக்கு 5-10 பேர் சுற்றுவானுங்க. அப்படியே அது ஒரு சீன் இருக்கும் அப்படியே.
மூணாவது நாள் நடுவில் உட்காந்துருக்கும் போதெல்லாம் அப்படியே ஒரு மாதிரி பரபரன்னு இருக்கும். ஆஹா, இது இங்க இந்த பக்கம் போக போதா அந்த பக்கம் போக போதான்ற ஒரு யோசனை.
அந்த இந்துலாம் பார்ப்பான். சிராஜ் வந்து விக்கெட் எடுக்கிறது எப்படி செட் பண்ணுறாங்க பிளேயர்ஸை, ஒரு விக்கெட் எடுக்கிறது எவ்வளோ கஷ்டம். T20 சுற்றி அவுட் ஆயிடுறான். இதில் டிஃபெண்ட் பண்ணணும், எப்படி செட் பண்ணுறான் பிளேயர்ஸை, எப்படி பவுலிங் போடுறான், ஏன் அட்டாக் போடுறான்றது ஒரு டெஸ்ட் கிரிக்கெட் பார்த்தா தான் உனக்கு கிரிக்கெட் புரியும். நீ டெஸ்ட் கிரிக்கெட்டே போரிங் கிரிக்கெட்னு ஒதுக்கிட்டு வெறும் ஐபிஎல் மட்டும் பார்த்தீங்கன்னா, ஐபிஎல்ன்றது ஒரு ஜாலியாக சேர் கேர்ள்ஸ்லாம் ஆடிட்டு இருப்பாங்க. உனக்கு டெஸ்ட் போனால் வியர்வை மட்டும் தான் போடுவாங்க. என்னடா இது வெள்ளை கலர் போட்டு டொக்கு டொக்குன்னு இருக்காதான் நீ பார்ப்பேன், புரியுதா இல்லையா? அதெல்லாம் நிறைய இருக்குது. எனக்கு டெஸ்ட் கிரிக்கெட்லாம் வந்து ரொம்ப பிடிக்கும். அது நான் சின்ன வயசுல தான் எனக்கு, சின்ன வயசுல நான் ஓப்பனாக சொல்லிடுறேன், ஒத்துக்க மாட்டேன். ஏன்னா சின்ன வயசுல ட்ரா தான் ரொம்ப மொக்கையா ஆடுவானுங்க. இப்போ வர வர அது எலிவேட் ஆச்சு, மேட்ச் எல்லாமே வின்னிங் பாயிண்ட்ல போச்சு. பழைய மேட்ச்லாம் நிறைய ட்ராவில் தான் போச்சு. அதுவே அதுதான் சொல்லியிருப்பேன் நிறைய தடவை சொல்லிட்டு. அது கோலி வந்த பிறகு எனக்கு இன்னமும் பிடிச்சிச்சு டெஸ்ட் கிரிக்கெட். அது அவனோட ஆறா வந்து அவன் ஆஸ்திரேலியாக்காரெல்லாம் போயிட்டு இப்படின்னு ஆள் இங்கிலாந்துலாம் அந்த ஒரு ஃப்ரேம் ஒன்று வரும் பாருங்க, அதைத்தான் சொல்கிறேன், ஃப்ரேமை பாருங்கச்சின்னு நான் ஒன்று சொல்கிறேன் பாருங்க.
ஏன்னா அந்த நெஞ்சை இப்படி நிமித்தி அப்படி போய் நிற்கும் போது
அது எந்த டெஸ்ட்டுன்னு ஞாபகம் இல்லை. பின்னாடி வந்து ரஹானே இருப்பான், ஆரஞ்சு கலர் கிளாஸு, விராட் கோலி
அப்படி செஸ்ட்டை போய் இப்படி நிறுத்தி அப்படி போய்
அப்படி ஒரு ஸ்டைலாக ஸ்வாகாக திரும்புவாச்சு. ஓட நான் அந்த காலம் நினச்சேன்ற மாதிரி இருக்கும். டெஸ்ட் கிரிக்கெட் இவனுங்களை பார்த்து அவேவில ஆண்டர்சனை போல்டு எடுத்துட்டு ஸ்டெம்பு பிடிக்கணும்.
அது அவங்க ஊர்ல
ஆண்டர்சனுக்கு எங்கே மூஞ்சி வைக்கிறதுனே தெரியல. அப்படி பண்ண சம்பவம்லாம் டெஸ்ட் கிரிக்கெட் பார்க்கணும். 2K kids பார்த்தா தான் கிரிக்கெட் புரியும். நீங்கள் சொல்கிறீங்களா கிரிக்கெட் இந்த அதுக்கு கட்டத்துக்கு எப்படி கொண்டு போவாங்க 2K கிட்ஸ்னா, டியர் 2K kids, உங்களுக்கு கடுப்புலாம் நினைக்காதீங்க, டெஸ்ட் கிரிக்கெட்டை பொறுமையாக பாருங்க, உங்களை டெஸ்ட் பண்ணும், பட் வாழ்க்கையை கற்றுக்கலாம். தோனிலாம் கிவ் அப் பண்ணாதீங்க கைஸ். உங்களுக்கு சொல்லி நான் புரிய வைக்க முடியாது. அதெல்லாம் ஆடினாரு, நீங்கள் சொல்கிற ஒன் டவுனும் ஆடிட்டாரு, தோனிக்கு சிக்ஸ் அடிக்குதுங்களான்னு கேட்குறேன். அது எனக்கு யோ லப்பர் பந்துல கேட்டிருக்க ஒரு டைலாக், அந்த ஆள் அடிச்சா பணமா ரைட்டுக்கு போகியான்ட்டு ரெண்டு தனமா ரைட்டு.
நிறைய வந்துச்சு.
பஞ்சாப்க்கு எதிராக அந்த ரெண்டு சிக்ஸ் அடிப்பான், போய் பாரு. பார்த்துட்டு எனக்கு நீ கலாய்க்குதுன்னா கலாய்.
ஏன்னா துபாயில ஒரு தடவை சிக்ஸ் அடிக்கும் போது out of the stadium போய் அந்த பால் ஒரு டிரைவர் எடுத்துட்டு போவாரு.
out of stadium
நம்ம அதெல்லாம் வந்து பார்த்துருக்கோம்.
போவார், கரெக்டு, பார்த்துருக்கோம்.
ஆனா அதெல்லாம் தாண்டி இப்போ வர விமர்சனங்கள் பார்க்கும்போது தான் ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டம். என்னடா அந்த மனுஷன் இவ்வளவு பேசுவாங்க வச்சுட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு.
அதாவது நானே என்னையும் உட்பட சொல்கிறேன், இந்த மனுஷன் 2026ஓட கேப்டனாக இருப்பாருன்னு நான் எதிர்பார்க்குறேன். Don't give up. இவன் பார்க்காத கப்பா, இந்த மனுஷன் பார்க்காத வெற்றியா தோல்வியா? யோ வெற்றி கூட இந்த ஆள் பெருசாக எப்படி எடுத்துன்னு பார்த்துருக்கீங்களா? கப்பெல்லாம் அந்த ஆள் செலிப்ரேட் பண்ணவே மாட்டார். அது ஏர்லி டேஸ்ல இருந்திருக்கலாம். ஸோ வெற்றியும் கிடையாது தோல்வியும் கிடையாது, இதெல்லாம் நம்ம பார்த்து போச்சு, எல்லாம் பார்த்துச்சு. தலைவா நானே கலாச்சிருக்கேன். I'm very sorry to you, sorry for you. 2026 எனக்காக இவ்வளோ கஷ்டப்பட்ட, எவ்வளவோ கஷ்டப்பட்ட வழி இருக்குது, உனக்கு முட்டி கிழப்பேன்னு ஏதோ சொல்கிறாங்க, உண்மைதான். ஒரு சீசன் எனக்காக ஆயிடு. எதுக்காக தெரியுமா? இந்த மொத்த சேப்பாக் கிரவுண்டுக்கும், இந்த மொத்த தமிழ்நாடு 2K kids, இந்த என்டையர் இந்தியன் ஐபிஎல் கிடையாது, இன்டர்நேஷனல் பிரீமியர் லீக், அது இந்தியன் பிரீமியர் லீக் கிடையாது. இவனுக்கு எல்லாருக்கும் நீ யாருன்னு ஒரு தடவை காட்டிடு, அத்தோட நான் கிரிக்கெட் போதும் எனக்கு, புரியுதா? எனக்கு அத்தோட நான் விலகிறேன். தலைவன் பண்ணுவான், தலைவன் வருவான், 2026 கப்பை வெல்வான்.
ஓகே ஓகே ப்ரோ, நன்றி ப்ரோ, thank you, thank you sir.
நன்றி நன்றி நன்றி.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number one travel brand.